ஒரு வேலை விஷயமா நீங்க திடீரென்று வேறொரு நாட்டுக்கு போறீங்க. ஸோ நீங்க இருக்கிற இடம் சரியான ஒரு ஹாட் பிளேஸ், ஓகே. ஆனா நீங்க போற இடம் சரியான ஒரு குளிர். ஸோ நீங்க என்ன செய்வீங்க? ஐயோ! அந்த இடம் குளிர், என்னால போய் அங்க வேலை செய்யலாம், திரும்பி வந்துருவீங்க.
இந்த
குளிரான இடத்துக்குரிய ஆடைகள், கிளவுசஸ், ஷூஸ் இந்த மாதிரி உங்களோட ட்ரெஸ்ஸிங் ஸ்டைலையே நீங்க மாத்துவீங்க.
உங்க
டெம்பரேச்சரை நீங்க அந்த குளிரான நாட்டுக்கு ஏத்த மாதிரி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க.
சில
சாக்ரிஃபைசஸ் இருக்கும் பொழுது தான் நாங்க எங்களோட கோலை நோக்கி சரியா போயிட்டு இருப்போம். இல்ல இந்த கஷ்டங்களை எல்லாம் என்னால தாங்க, ஏன் டெம்பரேச்சரை என்னால அட்ஜஸ்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு திரும்ப நீங்க உங்களோட இடத்துக்கே நீங்க போயிருவீங்க.
எல்லாம் அதே
அதே மாதிரி தான் எங்களோட எமோஷன்ஸையும் நாங்க எந்த மாதிரி நாங்க ரெகுலேட் பண்ண போறோம், அதை பத்தி தான் இந்த வீடியோல நாங்க பார்க்க போறோம். So thank you. இன்னைக்கு day thirteen. Welcome back to be an example. Indian topic emotional regulation. எங்களோட எமோஷன் சில நேரங்கள்ல பீக் லெவலுக்கு போகும். சில நேரம் கோவம் வரும். அந்த கோவ டைம்ல நீங்க என்ன சொல்றது, உங்களை மாதிரியே இருக்க மாட்டீங்க. அந்த டைம்ல எப்படி காமா இருக்கிறது, அதாவது எமோஷன்ஸை அப்படியே அடக்குறது. சில பேர் வந்து கோவம் வரும்போது அதை அப்படியே அடக்கிட்டு இருப்பாங்க.
சில அவங்க
கோவம் வரும்போது திரும்ப எதுவும் பேச மாட்டாங்க, ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க. ஆனா முகம் அப்படியே சிவந்துட்டு வரும்.
அப்
பாக்குறவங்களுக்கு தெரியும், ஆஹா இவங்க கோவப்படுறாங்க, ஆனா அதை வெளியில காட்டாம அப்படியே அடக்கிட்டு இருக்கிறாங்க. அது நன்மைக்கா? இல்ல. அந்த கோபம் நீங்க அந்த நேரத்துல கோபப்பட அப்படியே நீங்க அதை சப்ரஸ் பண்றது உங்களை லாங் டேர்ம்ல அது வந்து எஃபெக்ட் பண்ணும்.
ஆமா.
அதாவது அந்த டைம்ல நீங்க அந்த கோபத்தை காட்ட மாட்டீங்க. பட் ஆஃப்டர் ஃபியூ ஹவர்ஸ் நீங்க கொஞ்ச நேரத்துக்கு பிறகு நீங்க வீட்டை போனதுக்கு பிறகோ அல்லாட்டி உங்கள்கிட்ட பிடிச்சவங்கள்ட்டயோ நீங்க அந்த கோபத்தை ஒரு எரிச்சலா வெளிப்படுத்துவீங்க. ஸோ அது வந்து எவ்வளவோ ரிலேஷன்ஷிப்ஸை பாதிக்கும். ஸோ ஒரு இடத்துல நாங்கள் பேசக்கூடாது, பேசினா எனக்கு வேலைக்கு திரும்ப இவங்களுக்கு பேச இயலாது.
பிரச்சனை.
அதுக்கு காரணம் அவங்களோட பொசிஷனாக இருக்கலாம். பெரும்பாலும் ஆஃபீஸில் நிறைய இடங்கள்ல ஹையர் மேனேஜ்மெண்ட், அதாவது டாப் மேனேஜ்மெண்ட் வந்து சில ஜூனியர் மேனேஜ்மெண்ட் பீப்புளை அவங்கள வந்து அவங்க ஒர்க் பண்ணலன்னும் பொழுது அவங்க கோபத்தை இவங்கள சொல்லுவாங்க. அதே நேரம் சில பேர் தாங்கள் செய்யாத தப்புக்கு ஏன் இவங்க எங்களுக்கு பேசுறாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு விதமான கோபம் வரும். அந்த கோபத்தை அந்த இடத்துல திருப்பி காட்ட இயலாது. அதே நேரம் அதை காமாவும் இருக்க மாட்டாங்க. அதை அடக்கும் பொழுது அது ஒரு கட்டத்துல வேறொரு இடத்துல பெருசா வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நாங்க இந்த மாதிரி சிச்சுவேஷன்ல காமா இருக்கணும், அமைதியா இருக்கணும். கோவப்படுத்துறாங்க, ஓகே ரைட், நாங்க என்ன பண்ணலாம்? ஸோ மைண்ட்ஃபுல்னஸ்ஸா நாங்க இதை ஹேண்டில் பண்ணணும். ஸோ எப்படி நாங்க எங்களோட எமோஷன்ஸை ரெகுலேட் பண்றது?
எக்ஸாம்
ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், ஆஃபீஸில் ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம். இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸில் நாங்கள் எங்களோட எமோஷன்ஸை ரெகுலேட் பண்ணுறதன் மூலம் நாங்கள் காமா இருக்கோம். இது வந்து ஒரு பெஸ்டான ஒரு சாஃப்ட் ஸ்கில்.
இருக்கலாம்.
ஸோ இந்த எமோஷன்ஸை நாங்கள் ரெகுலேட் பண்ணுறதுக்கு சில டெக்னிக்ஸ் இருக்குது. அதில் ஒரு விஷயத்தை நாங்கள் இன்றைக்கு ப்ராக்டிஸ் ஆல்ரெடி சொன்னேன் தானே, ஒருத்தர் ஒரு நாட்டில இருந்து இன்னொரு நாட்டுக்கு போகிறாங்க, திடீரென்று குளிரான ஒரு இடத்துக்கு போகும்பொழுது அவங்க அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க.
பண்ணுவோம். அங்க
அவங்களோட டெம்பரேச்சரை அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க மாத்துறாங்க, அடாப்ட் ஆகுறாங்க.
ஸோ சில பேர் சொல்லுவாங்க, இல்லடா இது நான் பிறக்கும் போதே எனக்கு கோபம் இருந்துச்சு, இது என்னோட பிறவி குணம், ஸோ என்னால இந்த கோபத்தை மாத்தேலா. அந்த மாதிரி எங்களுடைய பிறவி குணங்களை மாற்ற இயலாதுன்றதை விட நாங்க அதை எங்களுக்கு சாதகமா மத்தவங்களுக்கு தீங்கில்லாத விதத்துல நாங்க அதை மாற்றி அமைக்கலாம்.
எங்கள்
ஸோ Mindfulness மூலம் அப்படியே ஏய ஜெட்டா மாத்தேலாம், ஆனா ஏய நாங்க ப்ரொடெக்டிவ் பண்ணலாம். ஸோ அதுதான் அடாப்ட். ஸோ நாங்க ஒரு நாட்டுக்கு வந்து அந்த நாட்டுல நாங்க அடாப்ட் ஆகுறோம். அதே மாதிரி எங்களோட கேரக்டர்ஸ், எங்களோட கேரக்டர்ஸை நாங்க மாத்த இயலாது. ஆனா எங்களோட ஆட்டிடியூட், எங்களோட ஆட்டிடியூட்டை நாங்க மாற்றிக்கொள்ளலாம். எங்களோட பிஹேவியர்ஸை நாங்க மாத்துறதன் மூலம் எங்களோட ஆட்டிடியூட் மாறும். ஒரு சின்ன ஒரு கதை ஒன்று சொல்றேன். ஸோ இது வந்து எல்லாரும் வீட்லையும் காமனா நடக்கிற ஒரு விஷயம்தான். ஸோ உங்களோட வீட்டுக்கு விசிட்டர்ஸ் வந்திருப்பாங்க. ஸோ இல்லாட்டி நீங்க யாரையாவது வீட்டுக்கு விசிட் பண்ண போயிருப்பீங்க. ஸோ உங்களோட வீட்டில் எல்லாரும் இருக்கிறாங்க, விசிட்டர்ஸ் வந்திருக்காங்க. ஸோ நார்மலாக கேட்குற கேள்வி தான் கேட்பாங்க. ஓகே, படிச்சிட்டிங்களா? படிச்சு முடிச்சதுக்கு பிறகு என்ன செய்ய போறீங்க? இல்லாட்டி ஒர்க் போறீங்களா? ஒர்க் போயிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்ய போறீங்க? இன்னும் கல்யாணம் கட்டலையா? இன்னும் குழந்தை பிறக்கலையா? இந்த மாதிரி எவ்வளவோ கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ விசிட்டர்ஸ் வீட்டை வந்தாலே ஏதாவது கேள்விகள் கேட்பாங்க. அந்த டைம்ல அவங்க வந்து அந்த கேள்விகளை கேட்கும் பொழுது நாங்க பதில் சொல்லாம பதில் சொல்லல வெளியில போன்னு சொல்லலுமா? விருந்தாளிகள் வந்து தெய்வத்துக்கு சமம் என்று சொல்லுவாங்க. எங்களோட வீட்டை ஒருத்தர் விருந்தினரா வந்திருக்காங்கன்னா அவங்கள நாங்க சரியா விருந்தோம்பணும், அவங்களுக்கு உரிய மரியாதையை நாங்க கொடுத்தோம். அது வந்து ஒரு நல்ல பழக்க வழக்கம். வீட்டுக்கு வந்த விருந்தினர்கள் அவங்க சில கேள்விகள் அவங்க எங்கள்ல உள்ள அக்கறையில கேட்பாங்க. ஆனா அதை நாங்க சில நேரம் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவோம். சில நேரம் அந்த கேள்விகளுக்கு உண்மையாவே அவங்களுக்கு பதில் சொல்லணும் என்றும் இல்லை.
ஸோ
வார விசிட்டர்ஸ் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணலாம். ஓகே, நீ இந்த மாதிரி செய், இந்த மாதிரி படிங்க, இந்த மாதிரி ஜாப் போங்க, இந்த மாதிரி நீங்க இத்தனை வயசுல நீங்க கட்டாயம் மேரி பண்ணணும், இந்த மாதிரி நிறைய அட்வைஸ் அவங்க சொல்லுவாங்க. அவங்க சொல்ற அட்வைஸ் எல்லாத்தையும் மரியாதையோட நாங்க கேட்போம். அவங்க சொல்ற எல்லாத்தையும் கேட்போம். ஆனா எங்களுக்குன்னு ஒரு கோல் நாங்க செட் பண்ணிட்டோம்னா அந்த கோலுக்கு இவங்க சொல்ற இந்த விஷயங்கள் தேவையில்லாத சில விஷயங்களா இருந்தா நாங்க அதை செய்யணும் என்று சொல்லி இல்ல, அத அவங்களுக்கு விளக்கம் கொடுக்கணும் என்று சொல்லியும் இல்ல. இல்ல எனக்கு இப்படி ஒரு கோல் இருக்கு, இதன் கோலை நோக்கி நான் போயிட்டு இருக்கிறேன், என்னால இந்த ஜாபுக்கு போக இயலாது, என்னால இந்த மாதிரி விஷயங்கள்ல இன்வால்வ் ஆக இயலாது, ஸோ இந்த மாதிரி விளக்கங்கள் கொடுக்கணும்னு இல்ல. ஆனா அவங்க வாராங்க, அவங்க சொல்றாங்க, ஓகே ரைட், அது எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ண அவங்கள எங்கட லைஃபை ரூல் பண்றதுக்கோ அவங்க எங்கட லைஃபை சார்ஜ் எடுத்துறதுக்கோ நாங்க அனுமதிக்க கூடாது.
ஆணுவம்.
சேம் அதே மாதிரி தான் இந்த இமோஷன்ஸும். இந்த விசிட்டர்ஸ் மாதிரி தான் இந்த இமோஷன்ஸ். இந்த இமோஷன்ஸ் எங்களுக்குள்ள வரும். எங்களுக்கு கோவம் வரும், அழுக வரும், சந்தோஷம் வரும். சில பேரை பார்த்தா வாவ் அழகா இருக்கிறாங்க, சில பேரை பார்த்தா அட இவங்க எங்களை மாதிரியே இருக்கிறாங்களே, பேசணும் போல இருக்கே, இந்த மாதிரி எல்லாம் தோணும். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு ஏஜ்லையும் சில பேருக்கு சில எமோஷன்ஸ் பீக் லெவலுக்கு போகும். ஆனா விசிட்டர்ஸ் மாதிரி தான். கோவம் வருதா ஓகே வரட்டும் போகட்டும், அழுக வருதா ஓகே ரைட் அழ போறேன் ரைட், அதை அப்படியே அக்செப்ட் பண்ணுங்க. இல்ல எனக்கு கோவம் வந்துட்டு, எனக்கு கோவம் வர்றது என்னோட ஹேபிட், கோவப்படுறதுதான் என்னோட குணாதிசயம், இந்த மாதிரி டேர்ம்ஸை இந்த மாதிரி சென்டென்ஸை உங்களோட மைண்ட்ல வைக்க வேணாம். வார விஷயங்கள் அதாவது எமோஷன்ஸ் வரட்டும், அதை அக்செப்ட் பண்ணுங்க. அந்த இமோஷன்ஸ் உங்களை சார்ஜ் எடுத்துக்க அனுமதிக்காதீங்க. நார்மலாவே ஒருத்தர் கோவப்படும் பொழுது அது வந்து கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு தான் அந்த கோவம் இருக்கும். அதுக்கு பிறகு அந்த கோவம் போயிடும். அதே மாதிரி தான் எங்களுக்குள்ள வார எல்லா எமோஷன்ஸும் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட டைம்ல தான் அந்த எமோஷன்ஸ் அந்த பீக் லெவலுக்கு போகும். ஸோ அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்ல நாங்க தவிக்கிறதுக்கு என்ன செய்யலாம், அந்த சுச்சுவேஷன்ஸை அவாய்ட் பண்றதுக்கு நாங்க என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இந்த மாதிரி நான் கோவப்படுவேன்டா அந்த மாதிரி என்வாயன்மெண்ட்ல இருந்து நாங்க எங்களை ஐசோலேட் பண்ணிக்கொள்ளணும். ஒருவேளை இல்ல கட்டாயம் அந்த ஒரு சுச்சுவேஷன்ல நாங்க இருக்கத்தான் வேணுமெண்டா எங்களோட மைண்டுக்கு நாங்க சில விஷயங்களை நாங்க ஃபீட் பண்ணி ஓகே அவங்க இது அவங்களுடைய இயல்பு, அது அவங்க, பட் நான் இந்த மாதிரி இல்ல, ஸோ நீங்க சொல்றத சொல்லிட்டு போங்க. அவங்க சொல்ற விஷயங்கள் நல்லதா இருந்தா ஓகே இந்த காதால வாங்கி சில விஷயங்களை நாங்க எங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்ஸா எடுத்துக்கொள்ளலாம். சில விஷயங்களை நாங்க இந்த காதால வாங்கி இந்த காதால அனுப்பிடணும். சில விஷயங்களை நாங்க இந்த காதால வாங்கவே கூடாது. ஆனா அவங்க சொல்றத ஓகே ரைட் என்ற மாதிரி அக்செப்ட் பண்ணிட்டு இருக்கலாம். இதுக்கு பெஸ்டான ஒரு ப்ராக்டிஸ் இருக்குது. ஸோ ஃபோர் செவன் எயிட் இந்த கவுண்டிங்ல நாங்க ஒரு ப்ரீத்திங்கை ப்ராக்டிஸ் பண்ணணும். அதாவது இன்ஹேலுக்கு ஃபோர் அண்ட் ஹோல்ட் செவன், எக்ஸேலுக்கு எயிட். இந்த கவுண்ட்ல நாங்க ப்ரீத்திங்கை ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது எங்களோட எமோஷன்ஸ் வந்து ரெகுலேட் ஆகும். அதாவது எங்களோட எமோஷன்ஸ் வந்து சீராகும். யார் எங்களை கோவப்படுத்தினாலோ அந் அதாவது அவங்க அவங்க கோவப்படுத்துற டைம்ல தான் நாங்க okay breathing technique four seven eight இந்த மாதிரி செய்யணுமென்று இல்லை. நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது ஓகே இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இப்ப வரப்போகுது, இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல இவங்க இந்த மாதிரி பேச போறாங்க, எனக்கு கோவம் வரலாம், ஸோ இப்படி ஒரு ப்ரொடெக்ஷன் உங்களுக்கு இருக்குன்னு தானே உங்களோட பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு இப்போ நீங்க ஓரளவுக்கு ஓகே இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல நான் இந்த மாதிரி பிஹேவ் பண்ண சான்ஸ் இருக்கு, ஸோ நான் என்ன ப்ரொடெக்ட் பண்ணிக்கொள்ளணும், என் பிரெயினை நான் ஏன் கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு நீங்க அந்த சுச்சுவேஷனோட வர போறது உங்களுக்கு தெரிஞ்சுட்டா அதுக்கு முதல் நீங்க இந்த ப்ராக்டிஸை உங்களுக்குள்ள நீங்க செய்யலாம். நீங்க அந்த சுச்சுவேஷனை நீங்க அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரைக்குள்ள அவங்களே ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும் உங்களோட பிஹேவியர். ஸோ நீங்கள் வந்து உங்கள் பிஹேவியரை மாற்றுறீங்க, உங்கள் ஆட்டிடியூட்டை மாற்றுறீங்க. ஸோ நீங்கள் உங்கள் பிஹேவியரை சேஞ்ச் பண்ணுறீங்க, அது மூலம் ஆட்டிடியூட் வந்து மாறுது. அவங்க உங்களை பார்க்கும்போது She changed, அவன் மாறிட்டா, அவங்க அவங்களுக்கு இப்போ கோவமே வாரதில்லை, இந்த மாதிரி அவங்களே வியக்கிற அளவுக்கு உங்களோட ஸ்டைல்ஸ் மாறும்.
Wow.
Okay, so four seven eight, அது என்னடா ஃபோர் செவன் எயிட், இதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இந்த ஃபோர் செவன் எயிட் இந்த மாதிரி விஷயங்கள் ஏன்ன்றதை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக கௌரிஷ்தா விளாக்ஸ் அந்த சேனலில் நான் உங்களுக்கு இந்த வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இங்கே பி அன் எக்ஸாம்பிளில் நாங்கள் Mindfulness அண்ட் softskills இதை பற்றி மட்டும் பேசுவோம். So four seven numbers, universal guidance இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கௌரிஷ்தா விளாக்ஸ் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.
Me.
அதில் இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். ரைட், ஸோ இப்போ ப்ராக்டிஸ் பண்ணுவோம். Inhale four count, hold seven count, exhale eight count. Okay, so என்னோட ஹேண்ட் மூமெண்ட்ஸ் பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ கவுண்டில் இன்ஹேல், ஹேண்ட் நான் சேஞ்ச் பண்ணும்போது inhale, hold, exhale. Okay, ready? Right, practice with me. So four கவுண்டில் inhale, seven கவுண்டில் hold, eight கவுண்டில் exhale. இந்த டெக்னிக்கை நீங்கள் செய்யலாம். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் ஸ்கூலில் இருக்கீங்க, இல்லாட்டி கிளாஸில் இருக்கீங்க, ஆஃபீஸில் இருக்கீங்க, என்ன மாதிரி இருக்கீங்க, நார்மலாக தான் இருக்கிறீங்க, ரைட்? ஸோ ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கிறாரு, அல்லாது நீங்கள் தனியாக இருக்கிறீங்க. ஸோ நீங்கள் வந்து கவுண்ட் வந்து உங்களோட மைண்ட்லேயே இருக்கும், right? So just look at me, என்ன வாட்ச் பண்ணுங்கள். இவ்வளோ நேரமும் ஃபோர் செவன் எயிட் இந்த கவுண்டில் தான் நான் இதை ப்ராக்டிஸ் பண்ணேன். ஸோ இதை நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன்னு சொல்லி யாருக்குமே தெரிய போகிறதில்ல. ஓகே, அவங்க என்னமோ யோசிக்கிறாங்க போல, அவங்க என்னமோ பண்ணுறாங்க, யாருமே எங்களை என்ன சொல்கிறது அவ்வளோ ஃபோக்கஸ்டாக பார்க்க போகிறதில்ல. ஸோ இந்த ப்ராக்டிஸ், இந்த கவுண்டிங்கை நீங்கள் எங்கேயுமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். பஸ்ஸில் ப்ராக்டிஸ் பண்ணலாம், நீங்கள் வந்து ஒர்க்கில் ப்ராக்டிஸ் பண்ணலாம், ஸ்கூலில் ப்ராக்டிஸ் பண்ணலாம். நீங்கள் நீங்கள் ஒரு பிடிக்காத ஒரு நபர், உங்களுக்கு உங்களை எரிச்சல் ஊட்டுற ஒரு நபர் உங்கள் பக்கத்தில் இருக்கிறார், அவங்க பக்கத்தில் இருக்கும் பொழுது கூட நீங்கள் இதை உங்களுக்குள்ளே இதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கொள்ளலாம். உங்கள் இமோஷன்ஸ் எப்பவும் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும்.
கும்.
யாரும் உங்கள் பிஹேவியர்ஸை மாற்ற இயலாது. நீங்கள் தான் நீங்கள் தான் உங்கள் பிஹேவியர்ஸ்க்குரிய டிரைவர். உங்கள் பிஹேவியர்ஸை மாற்றுறதுக்குரிய டிரைவர் நீங்கள் தான். ஸோ நாங்கள் நல்லா ட்ரைவ் பண்ணிட்டு போனால் எங்களோட ஆட்டிடியூட் பெஸ்ட்டாக இருக்கும்.
நீங்க
ஏதாவது சுச்சுவேஷனில் ஐயோ இந்த சுச்சுவேஷனில் நான் இப்படி பண்ணாமல் இருந்திருக்கலாம், நான் இப்படி பேசாமல் இருந்திருக்கலாம், நான் கோவப்படாமல் இருந்திருக்கலாம், ஸோ எனக்கு இந்த டெக்னிக் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி யாராவது ஃபீல் பண்ணால் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. டே தேர்ட்டீன் இன்னைக்கு கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். டே ஒன்ல இருந்து டே தேர்ட்டீன் வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோஸ் பார்த்துருந்தீங்களா டே தேர்ட்டீன் கம்ப்ளீட்டட்னு சொல்லி கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. யார் யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கும் ஷேர். நாளைக்கு எங்களோட வீக் டூவோட ரிவ்யூவை பற்றி பார்ப்போம். So see you tomorrow. Be an example.